நமது குருநாதர் ஐயா அவர்களுக்கும் நமது குருஜி ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் மற்றும் செயலாளர், துணைச் செயலாளர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். 12ஆம் பாவகம், டைமு 12:55 ஆகுது. 12ஆம் பாவகம் டைமு 12:55 ஆகுது. என்ன ஒரு பொருத்தம். 12ஆம் பாவம் நமக்கு தெரிஞ்ச 4 விஷயம். ஒன்று அயன சயனம், இன்னொன்று விரயம், இன்னொன்று மோட்சம், இன்னொன்று முதலீடு. இது புதுசு, இதுதான் பழசு. எல்லாமே பழசு தாங்க. ஒரு பாவகத்தை எடுத்துக்கிட்டால் குறைந்தது 150 காரகங்கள் இருக்குது. குறைந்தது 150 காரகங்கள் இருக்குது. 150 காரகங்களும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லுது. நாம் வழக்கமாக பார்க்கக்கூடியது வெளிநாடு, அயன சயனம், விரயம், மோட்சம், இதை மட்டும்தான் பார்க்குறோம். அதை தவிர பாதாள ரகசியம், பூமிக்கடியிலிருந்து என்ன எடுக்க முடியும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதும் 12ஆம் இடம்தான். புதையல் கிடைக்குமா கிடைக்காதா 12ஆம் இடம்தான். உடலில் பாதம் அப்படிங்கிறதும் 12ஆம் இடம். பொருளில் செருப்புங்கிறதும் 12ஆம் இடம் தான். மோட்சம் அப்படிங்கிறோம், எந்த கிரகம் இருந்தால் மோட்சமாகும், ஏன் ஒரு மோட்சம்? 12ஆம் பாவகம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு மட்டும்தான் விரயம், ஜாதகருக்கு மட்டும்தான் விரயம். ஆனால் அது என்ன மாதிரி விரயம் அப்படின்னு 12ஆம் பாவக அதிபதி, 12ஆம் பாவக காரக கிரகம். 12ஆம் பாவத்துக்கு காரக கிரகம் யார்? வெரி குட், சனி. காரக கிரகம் நல்லா தெரிஞ்சுங்க. நாம் பார்க்குற பலன்கள் எல்லாம் பாவகம், பாவகாதிபதி மட்டும்தான் பார்க்குறோம். காரக கிரகத்தை பார்க்கறதே கிடையாது. 12 பாவகத்துக்கும் 12 காரக கிரகங்கள் இருக்குது. இந்த காரக கிரகங்களும் பாதிப்படைந்தால்தான் முழுமையாக அவருக்கு அந்த பிரச்சனையே வரும். முதல்ல 12 பாவகத்துக்கு காரக கிரகம் எதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஒருத்தருக்கு மோட்சம் வேணும், 12ஆம் இடம்னா மோட்சம். வெளிநாடு போகணுமா 12ஆம் இடம். வெளியூர் போகணுமா 12ஆம் இடம். தலைமறைவு ஆகணுன்னாலும் 12ஆம் இடம் தான். 8ஆம் இடங்கிறது அவமானப்பட்டு மறைஞ்சு போகிறது. 12ஆம் இடங்கிறது ஊரை விட்டு வெளியே போயிடுறது. ஊரை விட்டு வெளியே போகிறது, நீ நாட்டை விட்டு போனாலும் சரி, கடல் கடந்து போனாலும் சரி.
ஜெயிலுக்கு போனால் 12ஆம் இடம் தான். மருத்துவ செலவு 12ஆம் இடம், மருத்துவமனை 12ஆம் இடம். 12ஆம் இடங்கிறது யாருக்கும் தெரியாத ரகசியம், படுக்கை அறை. 12ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் அவன் வாழ்நாள் முழுவதும் படுக்கை சுகம் கிடைக்கும், தாம்பத்திய சுகம் கிடைக்கும். 12ஆம் இடமோ 12ஆம் பாவகாதிபதியோ 12ஆம் காரகாதிபதியோ கெட்டு போயிட்டா பாதியிலேயே தாம்பத்திய சுகம் கிடைக்காது. ஒருவருக்கு எந்த வயசில் இது தடையாகும், எந்த வயசில் கிடைக்காது அப்படிங்கிறது இந்த 12ஆம் இடத்தின் காரக கிரகமும் பாவகாதிபதியும் இவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. 12ஆம் இடம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மருத்துவ செலவு, அதுவே லக்கணத்துக்கு விரயம். 2ஆம் இடத்துக்கு பாருங்கள், அதுதான் லாபம். ஒருத்தருக்கு வருமான ரீதியாக என்னுடைய பேச்சின் மூலியமாக, என்னுடைய செயலின் மூலியமாக, என்னுடைய குடும்பத்தின் மூலியமாக எனக்கு வருமானம் வருமா? 12ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் அவங்க குடும்பம் சம்பாதிக்கிறது இவருக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஏன்னா 2ஆம் இடத்துக்கு 11, குடும்பத்தினுடைய ஆசையை நான் நிறைவேற்றுவேனா? என் அம்மா வீடு கேட்குறாங்க, எங்கள் அப்பா நல்ல வண்டி கேட்குறாரு, என் புள்ள நல்ல கல்யாணம் பண்ணி வைக்க சொல்கிறான், இதெல்லாம் குடும்ப உறுப்பினர்கள் தானே, அவங்க எதிர்பார்க்குறத நான் செய்ய முடியுமா? 12ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் அதை அந்த ஜாதகரால் செய்ய முடியும். இல்லைன்னா இவரும் எது ஏங்கிக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்துக்கு 11ஆம் இடமாக வருது. ஆசை ஸ்தானம், கனவு ஸ்தானம், லாபஸ்தானம், இது எல்லாமே 12ஆம் இடம் தான். 3ஆம் இடம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? முயற்சி வீரியம். நம்ம ஜாதகருக்கு நின்றுக்கலாம், முயற்சி வீரியம். இந்த முயற்சி வீரியத்தில் வெற்றி அடையணும்னா 12ஆம் இடம் வேணும். 12ஆம் இடம் கெட்டு போனால் தலைகளும் நின்னா கூட முயற்சி கிடைக்காது. ஏன்னா 12ஆம் இடத்துக்கு 10ஆம் இடம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம். என்னுடைய முயற்சி ஜெயிக்குமா? 12ஆம் இடம் தான் சொல்லும். 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம். 4ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடம் என்ன வருது? 9ஆம் இடம். 4ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம். 4ஆம் இடம்னா வீடு, வண்டி, வாகனம். இது எனக்கு கொடுப்பனை இருக்குதா இல்லையா? இந்த வீடு நான் வாங்குறேன், கடைசி வரைக்கும் நான் இந்த வீட்டில் இருப்பேனா இல்லை என்னை வீட்டு விட்டு துரத்தி விட்டுருவாங்களா? அதற்கு பாகிஸ்தானுன்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடம் நல்லா இருந்தால் தான். 4ஆம் இடம்னா சுகம். சுகம்னா என்னங்க? மன நிறைவு. யாராவது மன நிறைவு அடைஞ்சிருக்கிறீங்களா? மன நிறைவு அடைஞ்சிருக்கிறீங்களா? அடிக்கடி நம்ம ஐயா ஆரம்பத்தில் சொல்லுவார், இப்போ அதை ஐயா சொல்கிறது இல்லை. ஜோதிடத்தை கற்றுக்கிட்டா பொருளாதாரத்தில் நிறைவடையலாம் பாரு. பொருளாதாரத்தில் நிறைவடையலாம். அதுக்கு ஐயாவும் விளக்கமும் சொல்லிருப்பார். ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டா முதல்ல என்ன பண்ணுவோம்? விலைப்பட்டியல தான் பார்ப்போம். அதுக்கப்புறமேட்டு தான் ஆர்டரை சொல்லுவோம். என்னைக்கு விலைப்பட்டியலை பார்க்காம என்ன வேணுங்கிறத சொல்கிறோமோ அன்னைக்கு தான் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடையிறது அப்படிம்பாரு.
இதுதான் மனநிறைவு. இது நான் அடைஞ்சிருக்கிறேன். ஏன்னா என்னுடைய கூட இருந்தவங்களுக்குலாம் தெரியும் எவ்வளோ பொருளாதாரத்தில் அடிபட்டேன்னு. இப்போ போன மாதம் தீபாவளிக்கு முந்தைய பிள்ளைக்கு பிறந்த நாள் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். ஒன்றும் பண்ணல, உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் சொல்லிக்கு. ஒரு 1950 ரூபா தான் பில்லு, அதிகமாகலாம் ஆகலை, கம்மி தான். இந்த தைரியத்தை கொடுத்தது அந்த 4ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் ஐயா தான். பொருளாதாரத்தில் தண்ணி நிறைவு, மன நிறைவுன்னு சொல்கிறோம்ல, ஆகா திருப்தி. கண்ணு உனக்கு என்ன வேணும் சாப்பிட்டுக்கு, உனக்கு என்ன வேணும் வாங்கிக்க. அப்பா அம்மா உனக்கு பையனுக்கு பிறந்த நாள் என்ன வேணும், 12ஆம் இடம். இந்த 4ஆம் இடம் சொல்லக்கூடிய மனசுக்கு நிறைவை தர்றது 12ஆம் இடம். ஏன்னா 12ஆம் இடம் அதிபதி எனக்கு உச்சம், 12ஆம் பாவக காரகாதிபதிங்கிற ஒரு உச்சம். அப்போ செய்கிற செயலில் மன நிறைவு, அரை மனதாக செய்யாதீங்க. அப்போ 12ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் முழு மனதாக செய்ய முடியும். 5ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம், 8ஆம் இடம். 5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடமாக வர்றது 12ஆம் இடம். பூர்வீகம், பூர்வீக சொத்து, நம்மளுடைய அறிவு சிந்தனை, இதையெல்லாம் பாதிப்படைக்கிறது இந்த 5ஆம் இடத்திற்கு 8ஆம் இடமான 12ஆம் இடம். அப்போ இந்த இடத்துல நம்ம அறிவு சிந்தனையை கரெக்டாக பயன்படுத்தலைன்னா 12ஆம் இடத்தின் காரக வழியாக என்ன ஆயிரும், எல்லாத்தையும் விரயம் பண்ணிடுவோம், தொலைச்சிடுவோம். 6ஆம் இடங்கிறத நோய், கடன், எதிரிங்கிறோம். அதற்கு 12ஆம் இடம் என்னவா வருது? 7ஆம் இடமாக வருது. 6ஆம் இடங்கிறது நோய், 7ஆம் இடங்கிறது மருத்துவம், மருத்துவமனை. அப்போ நோயை தீர்க்கணும்னா எங்கே போகணும்? மருத்துவமனைக்கு தான் போகணும். 12ஆம் இடம் ஜாதகருக்குத்தான் விரயம். மற்ற 11 பாவகத்திற்கும் அவர்கள் வெவ்வேறு வேலைகளை செய்கிறாங்க. நாம் பார்க்குறது 12ஆம் இடம் உனக்கு விரையாகி போயிடும், உனக்கு விரையாகி போயிடும், உனக்கு விரையாகி போயிரும் துரத்திக்கிட்டே இருப்போம். 12ஆம் இடம் வேலை செஞ்சால் மனைவி நம்மளை விட்டு போயிடுவா. 7ஆம் இடத்துக்கு 6ஆம் இடம், 7ஆம் இடத்துக்கு வழக்கமாக நம்ம தமிழகத்தில் ஒரு வசனம் இருக்குது, உத்தியோகம் புரட்ச லட்சணம். உத்தியோகம் தப்பாக நினச்சிக்காதீங்க, உத்தியோக புருஷ லட்சணம்னா இங்கே இல்லை, படுக்கை அறையில். ஏன்னா காலப்புருஷம் இருக்குல்ல, லக்கணத்துக்கு 12ஆம் இடம் படுக்கை அறை. அதில் நீ உத்தியோக புருஷ லட்சணமாக இருந்தால் தான் மனைவிங்கிறவர் உங்க கூட இருப்பா, கணவருங்கிறவங்க கூட இருப்பாங்க. இல்லைன்னா கணவன் மனைவி என்ன ஆயிரும்? இப்போ இயல்பாக கருத்து வேறுபாடு வந்துடும். 90க்கு முன்னால் பிறந்தவங்க என்னடா பண்ணுறதுன்னு ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க. 2000க்கு பின்னால் பிறந்தவங்க சீப்போ நான் வேற பார்க்குறேன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. 7ஆம் இடத்துக்கு 6ஆம் இடம். அங்கே 12ஆம் பாவகம் நல்ல நிலையில் உங்களுக்கு இருந்தால் தான் கணவன் மனைவியிடையே தாம்பத்திய உறவுகளும் படுக்கை சுகம் சந்தோஷமும் அந்தரங்க விஷயங்களும் நல்லா இருக்கும்.
8ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் 5. நல்லா தெரிஞ்சுங்க. 8ஆம் இடம் மர்ம உறுப்பு, 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், திரிகோணாதிபதியாக வரார். 12ஆம் இடங்கிறத. அப்போ அந்தரங்க சுகம் கிடைக்கணும்னா 12ஆம் இடம் எப்படி இருக்கணும்? விரயம் இல்லை, அதுதான் உங்களுக்கு சுகத்தை தரது. திரிகோணாதிபதியாக 12ஆம் இடம் வருது. அப்போ ஒரு பாவகத்திற்கு அந்த 12ஆம் இடம் திரிகோணாதிபதியாக வராரு. அதிலிருந்து அப்படியே பாருங்கள், 4ஆம் இடம் 9ஆம் இடமாக வரும். 4ஆம் இடம் 8ஆம் இடத்திற்கு 5 9 12 4 வரும். 12 4. இது நல்லா இருந்தால் தான் அவனுக்கு இறுதி காலம் வரை அவர்களுக்கு தாம்பத்திய சுகம் கிடைக்கும். இவங்கடா தாம்பத்திய பற்றியே பேசிட்டு இருக்கிறானே அப்படின்னா 12ஆம் இடம் அதைத்தான் ஐயா சொல்லுது, இன்னும் நிறையா சொல்லுது. முதல்ல மக்களுக்கு என்ன வேணும்? பெரும்பாலும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகளும் கருத்து பிரச்சனைகளும் வர்றது அந்த 12ஆம் இடத்துல தான். 7ஆம் இடத்திற்கு இது 6ஆம் இடமா வருது, லக்கணத்துக்கு விரயமாக வருது, படுக்கை சுகமாக வருது. அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் அந்த 12ஆம் இடம் பொருந்துதா? அதனால தான் ஒரு ஜாதகரை ஒரு வாடிக்கையாளரை நல்ல முறையில் அவங்கள இணைஞ்சி வைக்கணும்னா திருமண பொருத்தத்தில் ரெண்டு பேர்த்தினுடைய 12ஆம் இடத்தையும் கவனிக்கணும். ஒருத்தருக்கு கேதுவும் இன்னொருத்தருக்கு ராகுவும் இருந்தால் பரவாயில்ல, ஒருத்தருக்கு கேதுவும் இன்னொருத்தருக்குமே கேதுவும் இருந்தால் சுத்தம். ஒருத்தருக்கு செவ்வாய் இருக்குது, இன்னொருத்தருக்கு கேது இருக்குது, இது படு சுத்தம். ஏன்னா செவ்வான வீரியம், கேதுன்னா ஞானம்னு சொன்னார் நம்ம ஜெகதீஷ் இப்போ தான் சொல்லிட்டு போனார். அதானா மோச்சனை. இது ஞானம் ஞானம்னு உட்காந்துட்டு இருக்கோம், அது வெறி வெறின்னு உட்காந்துருக்கும், ரெண்டும் பிச்சுக்கும்.
அப்புறம் ஏன் செவ்வாய்க்கும் கேதுக்கும் செவ்வாய்
அது குணம் வேற, காரகம் வேற, காரக குணம் வேற. செவ்வாய் போல தான், ஆனால் இவர் ஞானம் விசையாக செய்வார், அவர் வீரியம் விசையாக செய்வார். ஓகேங்களா? அப்போ 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துக்கு 12ஆம் இடம் என்னவா வருது? 4ஆம் இடமாக வரும். 9ஆம் இடங்கிறது ஆன்மீகம், நீண்ட தூர பயணம், நமக்கான பாக்கியம். நமக்கான பாக்கியம், நமக்கு பாக்கியம் கிடைக்கணும், சுகமாக இருக்கணும். பாக்கியம்னா என்னங்க? பாக்கியம்னா முதல்ல என்ன? அதுதாங்க. அப்படின்னா என்ன? இது ஒன்று. காலாகாலத்தில் எல்லா வேலைகளும் நடந்தால் அத்தான் பாக்கியம்.
காலாகாலத்தில் எல்லா வேலைகளும், அது கல்வியாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும். அதனால தான் பாக்கியம் யாருக்கும் சரியில்லை. அதனால தான் 12ஆம் இடம் சரியில்லை. சுகம் 9ஆம் இடம் பாக்கியம், அதுக்கு சுகத்தை தர்றது எது? 12ஆம் இடம். அது கெட்டதுனால தான் எதுவும் காலகாலத்துக்கு கிடைக்க மாட்டேங்குது. யாருக்கு எளிமையாக பலன் எப்படி பார்க்கறது? 12ஆம் இடம் பாதிப்படைஞ்சிருக்குதா, அப்போ உனக்கு வந்து கரெக்டான வயசில் கல்யாணம் ஆகிருக்காது, உனக்கு கரெக்டான வயசில் குழந்தை பிறக்காது, கரெக்டான வயசில் முதல்ல நீ படிச்சே இருக்க மாட்ட, படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காது. இவன் ஒன்று படிச்சிருப்பான், வேலை ஒன்று செஞ்சுட்டு இருப்பான். இங்கே படித்தது வந்து ஒரு பிளான் பண்ணி படிச்சிருப்பான், வேலை வந்து ஒரு பிளான் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருப்பான். சம்மந்தமே இல்லாமல் சம்பளம் வந்துட்டு இருக்கும் ஒரு 10,000மோ 20,000மோ. ஏன்னா 9ஆம் இடங்கிறது பாக்கியம், அதற்கு சுகத்தை தரக்கூடியது 12ஆம் இடம். 10ஆம் இடம்னா என்ன? ஜீவனஸ்தானம். நிம்மதியாக சாப்பிடுவனா, நிம்மதியாக தொழில் பண்ணுவனா, இதற்கு முதலீடை சொல்வது, இதற்கு முயற்சியை சொல்கிறது, இந்த தொழிலை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு போகிறது 12ஆம் இடம். நான் இந்த தொழில் செய்கிறேன், இந்த தொழிலை நான் மேலே வருவேனா வரமாட்டேனா? 12ஆம் இடம் சப்போர்ட் இருந்தால் தான் அவன் அடுத்த தொழிலுக்கு வருவான். நான் ஒரு பிரான்ச் வச்சுருக்கிறேன், இன்னொரு பிரான்ச் நான் ஆத்தூரில் போடலான் இருக்கிறேன், போட முடியுமா முடியாதா? என்னுடைய 10ஆம் இடத்திற்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய 12ஆம் அதிபதி சப்போர்ட் இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ண முடியும். இல்லைன்னா பிரான்ச்சு போட்டால் பிரான்ச்சுங்கிற பேர் தான் இருக்கும், உள்ளே ஒன்றும் இருக்காது. ஆமாம், ரைட், முடிச்சிட்டாரு. எங்கடா என்ன சொல்லியான்னு பார்த்தேன். இல்லை, நான் 2-3 பிஸ்னஸ் பண்ணேன், 2-3 பிஸ்னஸும் பிரான்ச்சோட தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னு தொலைவும் போது இந்த 12ஆம் இடம் எனக்கு கிடச்சிச்சு. ஐயா என்னை பற்றி தெரியும், ஐயா தெரிஞ்சதை எப்படி கொடுத்தாருன்னு தெரில. பறக்கும் 12ஆம் இடம் எங்கடா எங்கேயோ பார்த்தோமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடச்சிது. அப்போ 10ஆம் இடத்திற்கு 3ஆம் இடமாக வர்றது ஒன்றுக்கு மேற்பட்ட பிரான்ச்சு, தொழிலில் முதலீடு பண்ணுறது, அந்த தொழில் மூலியமாக வளர்ச்சி தரது, இது எல்லாமே 12ஆம் இடம் தான். 11 லாபம், 11 ஆசை, 11 கனவு, 11 மூத்த சகோதரன்லாம் சொல்கிறோம். இவர்கள் மூலியமாக நமக்கு ஏதாவது கிடைக்குமா? இந்த லாபத்தை நான் தின்னு பார்ப்பேனா, இல்லை வட்டி கட்டிட்டு போயிடுவேனா? இந்த லாபத்தை நான் வாங்கி சேவிங்ஸ் பண்ணுவேனா, இல்லை வேறு யாருக்காவது பறி கொடுத்துட்டு போயிடுவேனா? அப்படின்னா இந்த 11ஆம் இடத்துக்கு 2ஆம் இடமாக வரக்கூடிய 12ஆம் இடம் அது நல்லா இருந்தால் தான் வர லாபத்தை நாம் சாப்பிட்டு மட முடியும். இல்லைன்னா வர லாபத்தை என்ன பண்ணுவோம், வேறு யாருக்காவது வட்டி கட்டிட்டு அந்த வட்டிக்கு இன்னொரு குட்டியை போட்டு இந்த லாபத்தை தூக்கி அங்கே கட்டிவிட்டு போயிட்டே இருப்போம். 12ஆம் இடம், 12ஆம் இடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ரகசியம் இருக்கிறது. அது ஆண் பெண் ஜாதகங்கள்லாம் இல்லை, பொதுவாகவே ஜாதகருடைய ரகசியம் மறைஞ்சிருக்கிறது 12ஆம் இடம்.
அதனால தான் அது முன்னையே சொன்னேன், புதையல் இருக்கக்கூடிய இடம், தோண்ட தோண்ட எடுத்துக்கிட்டே இருக்கலாம். மண், சுரங்கம், சுரங்கம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே தான். அறிவியல் ஆராய்ச்சி, அது என்ன சொல்லுவாங்க, புதைப்பொருள் ஆராய்ச்சி, இது எல்லாமே 12ஆம் இடம் தான். 12ஆம் இடத்தினுடைய காரகங்கள் நிறையா இருக்குது. இப்போ 12ஆம் இடம் ஒவ்வொரு பாவகத்துக்கு என்னென்னு பார்த்துட்டோம். 12ஆம் இடத்துல அயன சயனன்னு சொன்னோம், பதவின்னு சொன்னோம், மரியாதைன்னு சொன்னோம், ரெண்டாவது புதையல்னு சொன்னோம். எந்த கிரகம் இருந்தால் இதெல்லாம் கிடைக்கும்? 9 கிரகம் இருந்தாலும் கிடைக்கும். 9 கிரகம் இருந்தாலும் கிடைக்கும். இதில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் கிடைக்குங்கிறது தான் முக்கியம். அயன சயனம்னு சொல்கிறோம்ல, அயன சயனம் என்னங்கய்யா? தூங்குறது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல பயணம் செய்கிறது. அப்போ 12ஆம் அதிபதியாக சூரியனோ அல்லது 12ஆம் இடத்தில் சூரியனோ இருந்தால் அவருக்கு ஆன்மீக சிந்தனை கிடைக்கும். சிறை, சிறைச்சாலை, சிறை சார்ந்த துறைகளில் அவருக்கு அனுபவம் கிடைக்கும். அது நல்ல அனுபவமாக கெட்ட அனுபவமானு இருக்கிற கிரகத்தை பொறுத்து. 12ஆம் இடத்துல சூரியன் 12ஆம் அதிபதி சூரியனாக வந்தால் அவருக்கு துப்பறிவு துறையில் துப்பறிவு ஆளராக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிற ஒரு நுணுக்கமான விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கும். அதுவே மருத்துவம், வரித்துறை, இன்கம் டேக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இது சார்ந்த சிந்தனைகள் அவருக்கு நிறையா இருக்கும். 12ஆம் இடம் சந்திரனாக அல்லது 12இல் சந்திரன் இருந்தால், 12ஆம் இடம் சந்திரனாகவோ 12இல் சந்திரன் இருந்தாகவோ இவங்களுக்கு தான் அயன சயன போகம். எவ்வளோ சிரமம் இருந்தாலும் சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் தூங்கினா தான் இவங்களுக்கு நிம்மதி இருக்கும். சிம்ம ராசி, சிம்ம லக்கணத்தெல்லாம் பாருங்கள், சாப்பிட்டா அவங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் அப்படி கண்ணை மூணுனா தான். ஏன்னா அத்தான் அயன சயனம். 1000 பிரச்சனை வெளியே ஓடிக்கிட்டு இருக்கும், அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. முதல்ல சாப்பிட்டேன், கை உணரட்டும், கொஞ்ச நேரம் படுத்துருன்ட்டு வரேன், அப்போ தான் அவங்களுக்கு ரிலாக்ஸ் இருக்கும். சந்திரன் இருந்தாலும் அப்படி தான். 12ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் அயன சயனம். இடது கண்ணுக்கு காரகர் சந்திரன் 12ஆம் இடத்துல இருந்தால் அங்கே பாதிப்பையும் தரும். ரெண்டாவது நிம்மதியான உறக்கம், வெளியூர் வெளிநாடு, நீண்ட தூர பயணங்கள், கடல் கடந்து போகிறது. இப்போ நான் வெளியூர் வெளிநாடு போகலாமா? 12ஆம் இடம் வேலை செய்யுது, எல்லாராலையும் போக முடியுமா? ஓட்டு விட்டு கூட சில பேர்த்தால போக முடியல. ஆனால் 12ஆம் இடம் நீ வேறு எங்கேயாவது போ, வேறு எங்கேயாவது போன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம், போக மாட்டாங்க. ஏன் போக மாட்டாங்க அப்படின்னா அங்கே சந்திரன் தொடர்பு இல்லை. அதனால் அவங்களாம் என்ன பண்ண முடியாது, பயணமே பண்ண முடியாது. ஒரு சிக்கலில் ஒரு இடையில மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இதிலிருந்து வெளியே போனால் பரவாயில்லன்னு நினைப்பாங்க. சந்திரன் தொடர்பு இருந்தால் தான் வெளியவே என்ன பண்ண முடியும், போக முடியும். அப்போ செவ்வாய் இருந்தால் 12ஆம் இடத்தில் செவ்வாய் அசுத்தமாக இருக்கும், துர்நாற்றம் வீசும், வீரியங்கள் அதிகமாக இருக்கும், அறுவை சிகிச்சைகள் ஏற்படும், கெடுதிகள், கோபம், இந்த மாதிரி தீய செயல்கள், விபத்து ஏற்படுறது, இதையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கறது 12இல் செவ்வாய், 12ஆம் அதிபதியாக செவ்வாய் வந்தால் இதெல்லாம் ஏற்படுத்தும். புதன் இருந்தால் நுண்ணறிவு, நுண்ணறிவு சிந்தனை, மறைமுகமான ஒப்பந்தங்கள், மனக்குழப்பம், ஒரு முடிவெடுக்க முடியாத டென்ஷன். ஏன்னா புதன்னா ரெட்டை, புதன்னா ரெண்டு குணம். அப்போ 12ஆம் இடத்துல இருக்குது. உள்ளூரில் இருக்கலாமா வெளிநாடு போகலாமா அப்படின்னு குழப்பத்திலே அந்த 12ஆம் இடத்தை விட்டுருவாங்க. ஆனால் அவங்களே வெளியே போனால் நல்லா இருப்பாங்க. அடுத்து குரு. குரு இருந்தால் ஏமாற்றும் குணம் இருக்கும். இவங்க ஏமாந்துருவாங்க. ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். ஒரு தீர்ப்பு அல்லது ஒரு விஷயத்தை இவங்க சொன்னாங்கன்னா சரியாக இருக்கும். 12இல் குரு இருந்தால் அல்லது 12ஆம் இடம் குருவாக வந்தால், 12ஆம் இடம் சுக்கிரன் அல்லது 12இல் சுக்கிரன் இருந்தால் அமைதியானவர்கள், ரசிக்கும் தன்மை கொண்டவர்கள், தூக்கம் சார்ந்த பிரச்சனையை சரி செய்கிறவங்களா இருப்பாங்க. பாலியல் பிரச்சனையில் அடிக்கடிக்கு மாட்டிக்குவாங்க. பாலியல் தொந்தரவு இவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அப்போ மிதுன லக்கணம் மிதுன ராசி, விருச்சக லக்கணம் விருச்சிக ராசி. ஏன்னா இது இயற்கையாகவே சுக்கிரன்னா வராரு, 12ஆம் அதிபதியாக வராரா? அப்போ இவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 12ஆம் இடத்துல சனி இருந்தால் தான் இருக்கிறதுலே பெரிய பெருசாக வைக்கிறாரு. அவர் தான் ஆபத்து அதிகமாக தராரு, அழிவுகளை தராரு, அழுக்கு, பேர் கெடுறது, கெட்ட நடத்தை கொடுக்கறது, துர்நாற்றம் அல்லது இந்த என்ன சொல்லுவாங்க கெட்டுப்போன பாடியெலாம் சொல்கிறோம் இல்லையா, அதோட இணைஞ்சி இருக்கக்கூடிய இடத்தை குறிப்பது. அது இல்லாமல் கவலை, குற்றம் செய்ய வைக்கிறது, சிறையில் அடைபடுறது. சூரியன் இருந்தால் சிறை சம்பந்தப்பட்ட துறையிலேயோ அல்லது சிறை சம்பந்தப்பட்ட விஷயமோ அவங்களுக்கு தெரியும். சனி இருந்தால் சிறையிலேயே அடையிறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அப்போ மீனராசி மீன லக்கணம், கும்பராசி கும்பலக்கணம், இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இயற்கையாகவே அவங்களாம் சனி 12ஆம் அதிபதியாக வராங்க. அதனால் போலீஸ் ஸ்டேஷன் விஷயம், சிறைக்கு போகிறது, அதெல்லாம் எங்களுக்கு கை வந்த கலையாக இருக்கும். எப்படியும் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைம் அட்டன் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது பரவாயில்ல. கோபம் படுறது, சேதாரங்கள் அதிகமாக வருது, முடி சம்பந்தமான பாதிப்புகளை தரது. ரெண்டாவது பாவ காரியங்கள் அச்சாமல் செய்கிறவங்க இவங்க தான். மனசாட்சி இல்லையா அப்படின்னா எத்தனை கிலோ? சனிதான் நீதிமான். நல்லா தெரிஞ்சுங்க, சனிதான் நீதிமான், அவருக்கு தான் அவர் நீதிமான். மற்றவர்கள் தான் ரூல்ஸாக நடக்கும்னு நினைப்பவர். இவர் எப்படி நடத்துவார்? இருக்கிறதுலே கேவலம், அசிங்கம், கள்ளத்தனம், குற்றம், குறை எல்லாம் செய்கிறது சனிதான். ஆனால் அடுத்தவங்க நேர்மையாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பார். இல்லைன்னா ஏன்டான்னு கேட்பார். ஓகேவா?
அது பலன் பார்க்குறதுக்கு ஆஃபீஸ் வாமா பார்த்துக்கலாம். இங்கே நாம் வந்து என்ன பண்ணுறோம், பாவகத்தை மட்டும்தான் பார்க்குறோம். கரெக்டு தானே? ரைட். அப்போ விரயம், விபத்து, கண்டத்தை தருவது சனி. அப்போ ராகு இருந்தால் என்ன பண்ணுறாரு? இங்கே தான் ராகுனுடைய ஆட்டம் தனியாக இருக்குது. ஆல்ரெடி அவர் நிழல் கிரகம்னு சொல்கிறோம். ஆல்ரெடி அவருக்கு பேர் போகக்காரகன்னு பேர். 12ஆம் இடம் படுக்கை சுகத்தில் போகத்தை ஏற்படுத்துவர், அதிகமான தூண்டுதலை பண்ணுறவர். அப்போ ராகு அப்படின்னா போகக்காரகன் மட்டும் இல்லை, அவர் இருக்கிற இடத்த தூண்டி விடுவார். கம்முனே இருக்க மாட்டார். அந்த விஷயத்தை செய்ய வைக்க தூண்டுதல் பண்ணுறது ராகு தான். அப்போ 12ல் ராகு இருக்கிறார் அப்படின்னா அதிகமான நஷ்டத்தை ஏற்படுத்துவது. ஓகேங்களா? ரெண்டாவது, இடத்தை விட்டு ஓட வைக்கிறது, கெட்ட நடத்தையை செய்யறது, ஆழ்ந்த தூக்கம், சோம்பல் தன்மை. சனியை விட ராகு அதிகமான, ஏன்னா படுக்கை சுகம் இல்லையா, படுத்தேறா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு நேரத்தை கடத்திக்கிட்டே போயிடுவான். ஒரு நாள் ஃபுல்லாக முடிஞ்சு போயிடும். அடுத்தது கேளிக்கை, பட்டினி இருக்கிறது, பட்டினியால் பிரச்சனை, பாம்புகளால் தொந்தரவுகள், பொய் சொல்கிறது, போராமை குணம். 12ல் ராகு இருக்கிறது போராமை குணம், விஷம், விஷம் சார்ந்த விஷயங்கள், அனாவசிய செலவு, வீண் விரயம், எதுக்குன்னே தெரியாத அந்த பொருளை வாங்கி போட்டிருப்போம். 12ஆம் இடத்துல ராகு இருப்பது. 12ல் கேது இருப்பது, அழுக்கு ஆடைகள், அழுக்கு சம்பந்தமான தொடர்புகள், ஒப்பந்தத்தில் பிரச்சனை, தடுமாற்றம், நீச்ச தொழில் செய்யறது. நீச்ச தொழில்னு என்னங்க? வெளியே சொல்ல முடியாத தொழில். குப்புறவெல்லாம் இல்லை, அது நீச்ச தொழில் இல்லை. கள்ளக்கடத்தில், விபச்சாரம் பண்ணுறது, இதெல்லாம் என்ன பப்ளிக்காக போர்டு போட செய்கிறாங்க. இந்த மாதிரி நீச்ச தொழில் செய்கிறது எல்லாமே இவர் தான். மோட்சத்தை தர்றது கேது. அப்போ 12ல் இந்த கிரகங்கள் இருந்தால் இந்த மாதிரி சில விஷயங்களை எல்லாம் நல்லா தெரிஞ்சுங்க. 150 காரகம் இருக்குது. ஒவ்வொரு கிரகமும் அந்தந்த காரகத்திற்கு தகுந்த மாதிரி தான் செய்யும். இதே மாதிரி தான் 12 பாவகத்துக்கும் இருக்குது. 1ஆம் பாவம், 6ஆம் பாவம், 5ஆம் பாவம், 4ஆம் பாவம்னு சொல்கிறோம். இப்படி 9 கிரகத்திற்கும் அந்த காரக கிரகங்கள் அங்கே இருந்தால் தான் அந்த விஷயம் கிடைக்கும். எனக்கு கௌரவம் கிடைக்குமா அப்படின்னா அதுக்கு ஒரு கிரகம் இருக்குது. அது நல்லா இருந்தால் தான், லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் அது அவருக்கு கிடைக்கும். அந்த மாதிரி 12ஆம் பாவகத்தில் இந்த கிரகங்கள் இருந்தால் இந்த விஷயங்களை தரும். சரி, 12ஆம் இடத்துல இன்னும் என்னங்க இருக்குது?
12ஆம் இடத்துல இன்னும் என்ன இருக்குது அப்படின்னா, தெரிந்த விஷயங்கள் தெரியாத ரகசியம். 12ஆம் இடம் தெரிந்த விஷயம் தெரியாத ரகசியம். ஒரு ஜாதகர் இறந்த பின்பு பேரும் புகழும் எடுப்பாரா? 12ஆம் இடம் தான் சொல்லும். ஒரு ஜாதகர் இறந்த பின்பு அவர் பாடியை எடுத்து என்னது மருத்துவ கூராய்வு செய்வாங்களா இல்லையா அப்படின்னு 12ஆம் இடம் தான் சொல்லும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது, இறந்த பின்பு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது ஒன்று இருக்குது, இறந்து புதைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது இருக்குது. இது அத்தனையுமே 12ஆம் இடம் தான் சொல்லும். 12ஆம் இடம் சூரியன், குரு, புதன், சுக்கிரன் இருந்தால் அவர்கள் இறந்த பின்பும் பேரும் புகழும் இருக்கும். திரும்ப சொல்லணும் அப்படின்னா எப்படிங்க, சுபகிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், குரு, புதன் இவர்கள் 12ஆம் பாவகாதிபதியோட 12ஆம் பாவகத்தில் இருந்தால் இறந்த பின்பும் பேரும் புகழும் இருக்கும். என்னங்கய்யா? ஐயா அதான் சொன்னேன், 12ஆம் பாவகாதிபதியோட இருக்கிறது, 12ஆம் பாவகத்தில் இருக்கிறது, 12ஆம் பாவகத்தை பார்க்கறது. இருந்தால் ஒரு பலன், பாவகாதிபதியோட சேர்ந்தா ஒரு பலன், அங்கேருந்து பார்த்தா ஒரு பலன். இப்போ இது மூணுக்கும் தனித்தனியாக தெரிஞ்சுக்கணும். அதுலேயே இருந்தார்னா நீண்ட காலமாக பேரு புகழ் வளர்ச்சியெல்லாம் கிடைக்கும், பேர் புகழ் வளர்ச்சியெல்லாம் கிடைக்கும். அவர் இறந்த பின்பும் நீண்ட காலத்திற்கு, எம்ஜிஆர் ஜாதகம், ஜெயலலிதா ஜாதகம், கலைஞர் ஜாதகத்தெல்லாம் பாருங்கள், அதோட பார்வையில் இருக்கிறாருன்னா சில காலங்கள் இருக்கும், சேர்ந்து இருக்காருன்னா எப்பவுமே இருக்கும். 12ஆம் பாவகாதிபதியுடன் இந்த சுபகிரகங்கள் இருந்தால் அப்போ யாருக்கு இறந்த பின்பு பேரு புகழ் கிடைக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒன்று. அப்போ இறந்த பின்பு அவமானப்படும் உடல் எது? 12ஆம் பாவகத்தில் 12ஆம் பாவக அதிபதியோட 12ஆம் பாவக காரகத்தோட சனி, ராகு, செவ்வாய், கேது தொடர்பு இருந்தால் இறந்த பின்பு அவர்கள் உடல் கூராய்வு செய்யப்படும். புதைச்சி இருந்தாலும் சனி, செவ்வாய், ராகு, கேது புதைச்சாலும் எடுத்து என்ன பண்ணுவாங்க? கூராய்வு செஞ்சு தான் தருவாங்க. ஏங்க இவர் நல்லா தாங்க இருந்தார், அப்போ ஏதாவது விபத்தாயிரும், விபத்தான என்ன பண்ணுறாங்க? கூராய்வு பண்ணி தான் தருவாங்க. இவர் ஊருக்கே நல்லது பண்ணார், செத்து போயிட்டார், அப்போ முதல்ல என்ன காரணம் கண்டுபிடி. நிறையா டைம் நடக்கும்.
இறப்பில் சந்தேகம்னு சொல்கிறோம்ல, செத்து போனதில் சந்தேகம். 12ஆம் இடம் தான் மோட்சம். 12ஆம் இடம்னு ஒருத்தன் எப்படி இறப்பான்னு சொல்லும். ஸோ நான் அந்த இடத்துக்கு போகலை, லிஸ்ட் இருக்குது, நான் அந்த இடத்துக்கு போகலை, வேண்டாம். 12ஆம் இடம் இறந்த பின்பு பேரு புகழ் இருக்குமா இருக்காது அந்த ஜாதகருக்கு? இறந்த பின்பு இறப்பில் சந்தேகம் இருக்குதா இல்லையா? இறப்பில் நிறைய பேர் கேட்குறாங்களே, எப்படி செத்தானே தெரியல, வழியில் செத்து போயிட்டாங்கிறான். அப்போ 12ஆம் இடத்து அதிபதியோட 12ஆம் பாவகத்தோட சனி செவ்வாய் ராகு கேதுகள் இருந்தால் இறப்பில் சந்தேகம் இருக்கும். உடல் ஆய்வு கூராய்வு செய்யப்படுவாங்க, மருத்துவ ஆய்வு செஞ்சு தான் தருவாங்க. அது புதைச்சிருந்தாலும் சரி மீண்டும் நோண்டி எடுப்பாங்க. அதனால் 12ஆம் பாவகம் என்பது வெளியூர் வெளிநாடு மட்டுமல்ல, நம்மளுடைய ரகசிய இடமும் அதுதான். யாருக்கும் தெரியாத விஷயம் இந்த 12ஆம் இடம். தெரிந்ததை மறந்த இடமும் இந்த 12ஆம் இடம் தான். தெரிஞ்சதை மறக்கிறது, ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ரெண்டே விஷயந்தான். அது ஒரு விரயஸ்தானம், அயன சயன போகம், வெளிநாடு வெளியூர் போகிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதையும் தவிர பல விஷயங்களை ஒருத்தருக்கு புதையல் அதிர்ஷ்டம், 5ஆம் இடம் அதிர்ஷ்டம், 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம். 5ஆம் இடம் அதிர்ஷ்டம், 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டம். 8ஆம் இடத்துக்கு 5ஆம் இடமா அதிர்ஷ்டமாக வர்றது இந்த 12ஆம் இடம் தான். 5ஆம் இடம் அதிர்ஷ்டம் சொல்கிறோம், அந்த இடத்திற்கு பாருங்கள் 8ஆம் இடமா வர்றது இந்த 12ஆம் இடம் தான். அப்போ இந்த 12ஆம் இடத்தை இருந்தால் தான் அவனுக்கு லாட்ரிலையும் கிடைக்கும். லாட்ரியில் கிடைக்குன்னா 12ஆம் இடம். ஏன்னா கடந்த 4 வருடத்துக்கு முன்னால் நாங்கள் லாட்ரியெலாம் போட்டு கிட்டத்தட்ட நம்பரில் போட்டு ஏகப்பட்டதை போட்டு நோண்டி எடுத்தோம். ஏன்டா கிடைக்கலன்னு பார்த்தா அங்கே மறுபடியும் 12ஆம் இடம் தான் வந்து நிற்கிது. நடக்கூடிய திசா புத்திகள், திசா புத்தி அந்தரங்கள், இந்த 12ஆம் பாவகம், 12ஆம் பாவகாதிபதி, குறிப்பாக 12ஆம் காரகாதிபதியுடன் தொடர்பில் இருந்தால் அவருக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று கூறி இந்த வாய்ப்பை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். ஐயா அவர்களுக்கும் நன்றி, வணக்கங்கள்.